உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கவிருப்பது சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே ஆண்ட தீரன் சின்னமலை என்று அம்பிகாபதி புலவரால் பாராட்டப்பட்ட ஒரு மா வீரனின் வரலாற்றை பற்றிதான். 1756ஆம் ஆண்டு ரத்தினம் சர்க்கரை மன்றாடியா கவுண்டருக்கும் பெரியாத்தாள் அவர்களுக்கும் ஏப்ரல் 17ஆம் தேதி மகனாக பிறந்தவர்தான் பிற்காலத்தில் சரித்திரம் போற்றும் நாயகராக விளங்கிய மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள். அவரின் தனித்தன்மைகளை பற்றி தான் இப்பொழுது நாங்கள் எடுத்துரைக்கவிருக்கிறோம். பல பாளையங்களை ஒன்றிணைத்து ஓடா நிலையில் கோட்டை கட்டி அரசாண்டவர். அதன் நீட்சியாக தான் இன்றளவும் ஓடா நிலையில் உள்ள தீரன் சின்னமலை கவுண்டரின் மணி மண்டபத்தில் உள்ள குறிப்பேட்டில் குடியானவர்கள் அனைவரும் அவரவர்களின் பண்ணையங்களில் உள்ள ஆயுதங்கள் அனைத்தையும் ஆங்கிலேய அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற உத்தரவை பிரகடனப்படுத்தியதற்கான சான்றுகள் இன்றளவும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் இந்திய பெருங்கண்டத்தின் வரலாற்றை குறிப்பிடும் பொழுது சங்ககிரி கோட்டைக்கும் மலபார் சீமைக்கும் இடையில் சின்னா கவுண்டர் எனும் ஒரு குறுநில மன்னர் ஆங்கிலேய படைகளுக்கே சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவை அனைத்தும் பல கண்டங்களையே தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஆங்கிலேய படைகளுக்கே சிம்ம சொப்பனமாக. நன்றி.